ஆந்திராவில் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஒரு 9 வயசு குழந்தைய 14-15 வயசு மதிக்கத்தக்க பசங்க 3 பேர் சேர்ந்து நாசம் பண்ணி அவங்க பெத்தவங்க துணையோட அந்த பாடியை வந்து ஒரு ஆத்துல வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. போலீஸ் பிடிச்சி விசாரிச்சதுல அவங்க சொன்னது, நாங்க யூடியூப் வீடியோ பார்த்து பண்ண அப்படின்னு வந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. கனடியன் யூனிவர்சிட்டி ரிசர்ச் படி ரொம்ப மொபைல் ஃபோன் யூஸ் பண்ற அந்த சிறு வயசு பசங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மண்டையில டோபமின், செரட்டோனின் மாதிரியான அக்ரஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற லிக்விட்லாம் வந்து சுத்தமா ட்ரெயின் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. யூஎஸ்ல நடந்த ஒரு ரிசர்ச்ல மொத்த காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா கம்மியாகி சைக்கோசிஸ் அப்படிங்கிற ஒரு நிலை, கிட்டத்தட்ட சைக்கோ பக்கத்துல போய் அது முடியுது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. காஷ்மீர்ல நடந்த ஒரு ரிசர்ச்ல குழந்தைகளுக்கு வந்து போனை கொடுத்தா அவங்களுக்கு ஸ்பீச் வர்றதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கண்டுபிடிக்கல் வந்துட்டே இருக்கு. ஆனா நம்ம பெத்தவங்க குழந்தைகிட்ட இருந்து தப்பிச்சா போதுன்னு ஒரு மொபைல் போனை கையில கொடுத்துக்கிட்டு ஓடிடுறாங்க. சாப்பாடை வந்து ஊட்டுறதுக்கு குழந்தைகளுக்கு மொபைல் போனு, அழுதா மொபைல் போனு, இல்லாட்டி வந்து ஐபேட் அப்படின்னு கொடுத்து பழக்கிறாங்க. ஸோ இந்த குழந்தைங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு 10-15 வருஷத்துல மூளையில் இருக்கிற முக்கியமான விஷயங்கள்லாம் காணாம போய் மிருகமா மாறுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த பெத்தவங்களா வந்து இருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஒரு ப்ராப்பர் அட்டென்ஷன் கொடுத்து அவங்க கூட விளையாடி கூட வந்து சோசியலைஸ் பண்ணாலே அவங்க வந்து மொபைல் போனை மறந்துடுவாங்க. இதை முக்காவாசி பேரண்ட்ஸ் பண்றது இல்ல. ஒரு நாளைக்கு மினிமம் 3 to 5 மணி நேரம் குழந்தைங்க வந்து அந்த போனுக்கு அடிக்ட் ஆகி வாழ்க்கையை தொலைக்கிறாங்க. தயவு செய்து நோட் பண்ணுங்க.